Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான chutney ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். இந்த chutney பாத்தீங்கன்னா ஈஸியாவே செய்து முடிச்சிடலாம். இது சாதம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே வந்து ஒரு சூப்பரான காம்பினேஷன். சட்டுன்னு இந்த ரெசிபியை வந்து செய்து முடிச்சிடலாம். ரெண்டு மூணு நாளைக்கு நம்ம வச்சிருந்து சாப்பிடலாம். சூப்பரா இருக்குங்க இந்த chutney. வாங்க எப்படி செய்யறதுன்ட்டு பாக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கான கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ வந்து நோட்டிபிகேஷனா கிடைக்கும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். பத்துல இருந்து ஒரு பதினஞ்சு நம்பருக்கு நான் வந்து சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கோம். இப்ப பூண்டு தான் வந்து நம்ம மெயினா வந்து இந்த chutney க்கு யூஸ் பண்ண போறோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு சின்ன லெமன் சைஸுக்கு புளி, ஒரு பன்னிரெண்டு வரமிளகாய், ஒரு நாலு தக்காளி பழம் எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ எப்படி chutney செய்யறதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். மிதமான தீயில வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ வந்து நல்லா வந்து பொன்னிறமா நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோம். இப்போ இது ஒரு பிளேட்ல வந்து மாத்திக்கலாம். இப்ப அதே கடாயில நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்பதான் வந்து இந்த chutney வந்து ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து நல்லெண்ணெய் நான் சேர்த்துக்கிட்டேன். இப்ப மீடியமான தீயில வச்சு நம்ம எடுத்து வச்சிருக்க வரமிளகாவை இதோட நம்ம சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலேயே இந்த வரமிளகாவை நல்லா வந்து வறுத்து விட்டுருங்க. இந்த மாதிரி வந்து நம்ம செய்யும் போது chutney வந்து சீக்கிரமா கெட்டு போவாது. நம்ம வெளியில எடுத்துட்டு போறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நிறைய chutney ரெசிபி நம்ம சேனல் மூலியமா நம்ம அப்லோட் பண்ணிருக்கோம். பிளேலிஸ்ட்ல போயிட்டு செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப இந்த வரமிளகாய் பாத்தீங்கன்னா நல்லா வந்து உப்பி வரணும். அது வரைக்கும் நம்ம மீடியமான ஃபிளேம்ல வச்சு பாருங்க, நல்லா கலர் சேஞ்ச் ஆயிட்டு வருது. இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்துடலாம். வரமிளகாவும் அதே பிளேட்ல நம்ம போட்டு ஆற விட்டுக்கலாம். இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க வெள்ளை பூண்டை இதோட நம்ம சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்து விடுங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆயிட்டு வரட்டும். இந்த ஈரப்பதெல்லாம் வந்து எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரணும். பாருங்க, இப்ப வெள்ளை பூண்டு வந்து ஒரு பிப்டி பர்சன்ட் நல்லா வந்து வதங்கி வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க சின்ன வெங்காயமும் இதோட சேர்த்துக்கலாம். நீங்க தனித்தனியாவும் வதக்கி எடுத்துக்கலாம், இந்த மாதிரியும் நீங்க சேர்த்து வதக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விடுங்க. எல்லாம் எண்ணெயிலேயே நம்ம வதக்கும் போது chutney வந்து கெட்டு போகாம இருக்கும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி செய்யறோம். இடையிடையே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. அப்பதான் ஒரே ஈவனா நல்லா வதங்கி வரும். chutney க்கு எப்பவுமே சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம் நீங்க சேர்த்துக்குங்க, ரொம்பவே அருமையா இருக்கும். நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது. பாருங்க, ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்க புளிய வந்து இதோட நம்ம சேர்த்துடலாம். புளி சேர்க்கும் போது chutney வந்து கெட்டு போகாம இருக்கும், டேஸ்ட் வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். அதனால தான் நம்ம புளி சேர்த்துறோம். பாருங்க, நல்லா வந்து வதங்கி வந்துடுச்சு. இப்ப சிம்மில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த பிளேட்லயே வந்து இந்த இன்கிரீடியன்ஸும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா ஆற விட்டுடலாம். இப்போ அதே எண்ணெயில நான் வந்து தக்காளி பழம் இந்த மாதிரி பாதி பாதி பீஸுகளை நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த எண்ணெயில சேர்த்துடலாம். தெரிக்கும் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்குங்க. இந்த மேல் தோலெல்லாம் நல்லா வந்து பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம தக்காளி பழம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்ப நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இன்னொரு சைடும் நல்லா வந்து தக்காளி நல்லா வெந்து வரணும்.
பாருங்க, திரும்ப வந்து இன்னொரு சைடு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பாருங்க, தக்காளி பழம் நல்லா வந்து மேல் தோலெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்ப எடுத்துல நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, நம்ம எல்லாம் எடுத்து வச்ச பொருள் எல்லாமே நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்ப இது வந்து தேவையான அளவு நம்ம இது கூட உப்பு சேர்த்துட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். கல் உப்பு சேர்த்துக்குங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். chutney வந்து நல்லா நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேங்க. இப்ப அதுலயே வந்து நம்ம எண்ணெய் வந்து மீது இருக்கு, அந்த எண்ணெய் வந்து நல்லா சூடுபடுத்திக்கலாம். சூடுபடுத்திட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். அது கூடவே வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். பாருங்க, கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மீடியமான ஃபிளேம்ல வச்சு நம்ம அரைச்சி வச்சிருக்க chutney வந்து இதோட நம்ம சேர்த்துடலாம். பாருங்க, இப்ப நம்ம chutney சேர்த்தாச்சு. இப்ப சிம்மில் வச்சு ஒரு டூ மினிட்ஸ்க்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இந்த மாதிரி செய்யும் போது chutney வந்து அதிக நாட்கள் வந்து கெட்டு போகாம இருக்கும். ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ்க்கு நல்லா அதுலயே அந்த சூட்லயே இருந்தா போதுமானது. இப்ப சூப்பரா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்ப நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.